ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இங்கே கடந்த மூன்று நாட்களாக தீபாவளி வரைக்கும் இன்றைக்கி நாலாவது நாளாக வந்து லைட்டாக தான் மழை பெஞ்சிட்டு இருந்து, இருந்தாலும் மூன்று நாள் நல்ல மழை பெஞ்சதுனால தூத்துக்குடியில் வந்து ஏற்கனவே வந்து வெளியூரில் தண்ணி வர்ற இடம் பதினாறு பதினேழு பதினெட்டு அந்த வார்டில் வந்து ஒரு சில பகுதியில் பம்புரூம் பக்கத்தில் கோக்கூர் குளம் அந்த இடத்துலாம் தண்ணி கிடக்கு. இருந்தாலும் போயிட்டு இருக்கு. மக்களுக்கு வந்து அவங்களோட ரோடு அக்சஸோ டெய்லி அக்சஸரி கட்டாமல் இருக்குது. இந்த பகுதி இப்போ நம்ம காலைல பார்த்ததெல்லாம் நார்த் சோனும்போம் பண்டாரம்பட்டியாக இருக்கட்டும், நம்மளோட பைபாஸில் இருந்து காட்டாத்து வெள்ளம் நம்ம புதியம்புத்தூர் சைடு ஓட்டர்பாரம் மணியார் சைடு வர்ற தண்ணி வரும். இதை வந்து ஃபர்தராக மழை பெஞ்சால் எப்படி சேனல் தண்ணி வெளியே போகுங்கிறத பார்வையிட்டோம். இந்த பகுதியில் இப்போ அறுபது வார்டுலையும் எந்த பகுதியிலும் மக்களுக்கு இடைஞ்சல் உள்ளதமாக எந்த செயலும் இல்லை. தண்ணி வர்றது போய்கிட்டே இருக்குது. இருந்தாலும் மூணு நாள் மழையிலே நல்லாவே கிரவுண்ட் லெவல் ஏறிட்டு இதுக்கப்புறம் வர்ற மழையும் தண்ணி போயிருங்கிறக்காண்டி எல்லா குளம் அதில் வர்ற டெலிவரி ஆகிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி நம்ம யூஜிடி பம்ப் ரூமு ஆதிபராசக்தி நகரில் பம்ப் ரூம் பக்கத்தில் நான் தண்ணி வந்து நாங்கள் ரெண்டு ரோடு அக்சஸ் பண்ண முடியாங்க, அது திறந்து விட்டோம், போயிட்டு இருக்கு. அந்த பம்ப் ரூமில் வந்து ஒரு இருபத்தி ஒரு மோட்டர் இருக்குது. அதுபோல் ஒரு முப்பத்தெட்டு பம்ப் ரூமுக்கு ஆள் போட்டு வேகமாக வேலை நடந்துட்டு இருக்குங்க.
இது நம்ம இப்போ கயத்தாறு, கழுகுமலை, ஓட்டக்குடம் இந்த சைடு கனமழை இருக்குது. அங்கே உள்ள தண்ணி வர
அதான் கயத்தாறுல இருந்து முப்பத்தெட்டு கிலோமீட்டர் நேராக வந்து புதுக்கோட்டை வரும். புதுக்கோட்டை பிரிட்ஜுக்கு வந்து கோரம்பலத்துக்குள்ளே போயிடும். கோரம்பலத்தில் திறந்தாதான் டவுனை ஒட்டி போகும். வார்டு நம்பர் ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது அது இப்போ வரைக்கும் ரெடியாக இருக்குது. வர வர திறந்து விடுறது ரெடியாக இருக்குது. அதையும் கண்காணிச்சிட்டு இருக்கோங்க.
இல்லை, இப்போ ஏற்கனவே தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு பெரிய மழைனால ஒரு பெரிய பயம் இருக்குது. இப்போ வந்து காத்தாத்தோட இப்போ குடியிருப்புல மழை நீர் சூழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ இப்போ
இப்போ சில இடங்கள்ல குடியிருப்புல மழை நீர்
அதான் நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மழை வந்து நூறு வருஷம் பெஞ்ச மழையில தண்ணி உள்ளே வந்துச்சு. இப்போ நான் அதே தான் நம்ம சொல்கிறேன். தூத்துக்குடி வந்து பழைய நகராட்சி மாநகராட்சி ஆறு ஏரியா எல்லாம் சங்கரபுரியோட ஏரியா வார்டு நம்பர் ஒன்று ரெண்டு மூணு அங்கே வந்து பதினாறு பதினேழு பதினெட்டு இப்போதைக்கு அந்த அறுபது ஆறு வார்டில் தான் மூணு ஆறு வார்டில் கிட்டத்தட்ட எட்டு குளம் இருக்குது. அந்த எட்டு குளத்துல உள்ள தண்ணி நிறைஞ்சு நிற்கிற சர்ப்ளஸும் கிரவுண்ட் லெவல் இரநூறு வந்துட்டு இருக்கு. அது தண்ணியை வடிச்சிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு சன்ரைஸ் ஆறு ஆஸ்பத்திரி பக்கத்தில் ஏபி நகர், அதில் காணொலியாக ஓடிட்டு இருக்கு. அதை அடைச்சி வச்சிருந்தாங்க. இப்போ பால சாக்கடை வழியாகவும் போயிட்டு இருக்கோம். அதுவும் இப்போ உடஞ்சிரும். எந்தெந்த சோர்ஸு எதுல எதுல நம்ம கால் சென்டருக்கு கால் வருதோ அதுபடி நம்மளோட பணியாளர் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை, இப்பவும் சில பகுதியில் குடியிருப்பு த மழை நீர் சூழ்ந்துருக்குல்ல, அதை எடுக்கிறதுக்கு என்னென்ன
அதான் நீங்கள் இப்போ சொல்றீங்கல்ல, நீங்கள் தண்டவாளத்தை ஒட்டி உள்ள பகுதி ஸ்கூல் பேர் என்னது, கிங் ஆஃப் கிங் ஸ்கூல் முன்னாடி இருக்கிறது.
இங்கே
எந்தெந்த கம்ப்ளைண்ட் வருதோ அந்த அடிப்படையில் வேலை இருக்குது. அந்த இடத்துல எடுக்க முடியாது, தண்ணி லெவல் ஏறும் அப்படின்னா அவங்களை மாற்று ஏற்பாடு ஷெல்டருக்கு கொண்டு போயிடலாம். இப்போ வரைக்கும் அந்த நிலைமை வரலங்க.
இப்போ வரைக்கும் எவ்வளோ மின் மோட்டர் வச்சுருக்கோம்ண்ணா?
இல்லை, புகார் தெரிவிக்க தனி நம்பர் எதுவும் தெரிவிச்சு.
வச்சுருக்கோமா?
புகாருக்கு அந்த ஒன் எயிட் டபுள் ஜீரோங்கிற நம்பரில் கம்ப்ளைண்ட் வந்து இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதில் ரிப்பீட்டராக வர்றது பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த பகுதி ஆதிபராசக்தி நகர் வார்டு வந்து ரெண்டாவது வார்டு இருக்குது, மூணாவது வார்டு ரோட்டுக்கு எங்கிட்டு, இந்த மூணு வார்டில் தான் கம்ப்ளைண்ட். அதுக்கப்புறம் கடற்கரையை ஒட்டி உள்ள பகுதி திருவள்ளுவர்புரம், ராஜீவ் நகர், அந்த பகுதியில் வந்து கடலை ஒட்டி அதில் தான் சேர்ற இடம். அதில் போய் நின்று தான் போவோம். அதான் ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாயிருக்கு முந்தான நைட்டில். அதுக்கு ரெண்டு மணி நேரம் டைம் எடுக்கும். அதில் பல மாநகராட்சி அந்த இடத்துல நின்று போயிட்டு இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ வரைக்கும் எவ்வளோ மின் மோட்டர் வச்சிருக்கோம்?
எங்கள் மின் மோட்டர் வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸடாக இருக்கிற முப்பத்தெட்டு மோட்டர் இருக்குங்க.
எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன் சார், நாலு.
யூஜிடி பம்ப் ரூமில் பதினெட்டு ஓடிட்டு இருக்கு. மின் மோட்டர் இருந்தாலும் கரண்ட் போயிடக்கூடாது, டீசல் அதெல்லாம் பவர் பேக்கப்பில் இருக்குது. அதுபோல் டீசல் மோஸ்ட்டு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போட்டிருக்குங்க.
சார் இப்போ.